அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே முக்கியமான பதிவு. இதற்காக நிறைய பேர் காத்து கொண்டு இருப்பீங்கன்னு கூட நான் சொல்லலாம். இந்த மாதிரி எனக்கு ஒரு வழி கிடைச்சிராதா, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சால் என் வாழ்க்கையை மாறிடாதா அப்படின்னு நிறைய பேர் வந்து தவம் இருக்கிற வகையில் இருக்கிற ஒரு பதிவை தான் இன்று நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க அனைவருக்குமே நன்றி. நீங்கள் எல்லோருமே வந்து என் மேலே வச்சுருக்க நம்பிக்கையில் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. அதற்காக மிக்க நன்றி. கண்டிப்பாக உங்களுடைய நம்பிக்கை எந்த விதத்திலுமே வீணாகாது. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலியமாக செய்வாங்க. அதாவது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து திருமணமான பெண்கள், என்னுடைய கணவர் வந்து குடிபோதைக்கு அடிமையாகி இருக்காரு, அதனால் வந்து எங்கள் வீட்டில் நிம்மதியே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், என்னுடைய கணவருக்கு மட்டும் இந்த பழக்கம் இல்லைன்னா நாங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்போம் தெரியுமா அப்படின்னு மனைவிமார்களும், அதே மாதிரி எங்கள் அப்பா எவ்வளவு நல்லவர் தெரியுமா, அவரை மாதிரி ஒரு நல்லவரை பார்க்கவே முடியாதுங்க, ஆனால் அந்த குடிப்பழக்கம் மட்டும் இல்லைன்னா அவரை அடிச்சுக்க யாருமே இல்லைங்க, ஹீரோ மாதிரிங்க என் அப்பா, என்ன இந்த குடிப்பழக்கம் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நிறைய மகள்களும், மகள்கள் மட்டும் இல்லைங்க, பசங்க கூட என் அப்பா ஏன் இப்படி இருக்காருன்னே தெரியல, இப்படி குடிக்கிறதுனால தான் என்னுடைய அம்மா கஷ்டப்படுறாங்க, எங்களுடைய நிம்மதியே போகுது, அவர் மட்டும் குடிக்கலன்னா எப்படி இருக்கும் தெரியுமா அப்படின்னு மகன்களும். இதற்கும் மேலே சொல்லணும் அப்படின்னா நிறைய ஆண்களுக்கே நம்ம இந்த குடி பழக்கத்திலிருந்து வெளியில் வந்துட மாட்டோமா, இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியில் வந்துட மாட்டோமா, அதற்கு நமக்கு ஒரு வழி கிடைச்சிராதா அப்படின்னு நினைக்கிற ஆண்களும் தான் இருக்கீங்க கண்டிப்பாக. உண்மையில சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆண்களுக்கே நம்ம இந்த குடி பழக்கத்திலிருந்து வெளியில் வந்துட மாட்டோமா, இந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியில் வந்துட மாட்டோமா, அதற்கு நமக்கு ஒரு வழி கிடைச்சிராதா அப்படின்னு நினைக்கிற ஆண்களும் தான் இருக்கீங்க கண்டிப்பாக. பழக்கத்தில் இருப்பவர்களை வந்து இரண்டு விதமாக வந்து நம்ம சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய வேலை வந்து அந்த மாதிரிங்க, எனக்கு வந்து வேலை பளு அதிகம், எனக்கு உடம்பெல்லாம் வலிக்கும், என்னால் தூங்க முடியாது, அதற்காக தாங்க குடிக்கிறேன், அதற்கு அப்படி பழக்கப்படுத்தி எனக்கு இந்த பழக்கம் வந்துச்சுங்க, இந்த பழக்கத்தை என்னால் விட முடியலங்க, நானே விடணும்னு நினச்சாலும் அது என்னை விட மாட்டேங்குதுங்க, நான் விடணும்னு தாங்க ஆசைப்படுறேன், ஆனால் அது விட மாட்டேங்குதுங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய ஆண்கள், இந்த பழக்கம் இருக்கிற நிறைய ஆண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உண்மை தானே. ஒரு வகையினர் இப்படி இருப்பாங்க, இன்னொரு வகையினர் எப்படி பழக்கமாச்சுனே தெரியாமல், எதற்காக இந்த பழக்கம் நமக்கு இருக்குன்னே தெரியாமல் இருக்கிற காசு எல்லாத்தையுமே வந்து வீணாக்கிட்டு குடும்பத்திற்கும் கஷ்டம் கொடுத்துக்கிட்டு போதையில் எந்த சந்தோஷத்தில் இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது, உலகத்தையே மறந்து இருக்கிறாங்க. உலகத்தை மறந்ததோடு குடும்பத்தையும் மறந்துடுறாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க அதனால் கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா? சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பழக்கத்தில் வந்து கஷ்டப்படுறவங்கள சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பழக்கத்திலிருந்து உங்களுடைய கணவர், உங்களுடைய அப்பா, இது யாராக இருந்தாலும் சரி, விடுபடுறதுக்கு நல்ல ஒரு வழிமுறை இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, கண்டிப்பாக நம்பகமான ஒரு முறை இருக்குது. நம்பிக்கையோட செய்யுங்க, முழு மனதோட செய்யுங்க. ஒரே விஷயம்தான், இந்த உலகத்தில் மாற்றம் என்பது மட்டும்தான் மாறாதது, மற்ற எல்லாமே மாறக்கூடியது தான், மாற்றக்கூடியது தான். யாரால், யார் நினைத்தால், கடவுள் நினைத்தால், கடவுள் நினைத்தால் எதை வேணும்னாலும் மாற்றலாம், எப்படி வேணும்னாலும் மாற்றலாம். அதனால் நம்பிக்கையோட இப்போ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து ஒரு வழிபாடு முறை, தாந்திரிக முறை, இந்த ரெண்டு விஷயத்த நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை செய்யுங்க. யார் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செய்கிறதுக்கு நம்பிக்கை முக்கியம், சரிங்களா? சரி, உங்கள் கணவருக்கு இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா இவங்களையும் இரண்டு விதமாக பிரிக்கலாம். வீட்டில் தெரிஞ்சு, மனைவிக்கு தெரிஞ்சே இந்த பழக்கத்தில் இருப்பாங்க, அவங்களால வெளியில் வர முடியாது. மனைவியால் இவர் இதை விட்டுட மாட்டாரான்ற ஏக்கத்தை தவிர்த்து அவங்களால எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கும். பரவாயில்ல, வீட்லேயாவது குடிக்கிற சில பேர்லாம் வந்து இந்த பழக்கத்தினால ரோட்லலாம் படுத்துட்டு இருக்காங்க, எவ்வளவோ பரவாயில்ல என் கணவர்னு பெருமைப்பட்டுப்பாங்க இல்லைங்களா? இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தெரியாது, இவர் குடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வீட்டில் வந்து சண்டை நடக்கும், இந்த பழக்கத்தில் இது இந்த மாதிரி வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால இல்லைங்களா? ஸோ வீட்டில் தெரியும், வீட்டில் தெரியாது அப்படின்னு பிரிக்கலாம். நான் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், உங்களுடைய கணவருக்கு இந்த பழக்கத்திலிருந்து எந்த ஒரு தீய பழக்கமாக இருந்தாலும் சரி, அந்த பழக்கத்திலிருந்து வெளியில் வரணும்னு ஆசை இருக்குது, கண்டிப்பாக அதற்குரிய விஷயம் அவருக்கு கிடைச்சா கண்டிப்பாக அவரால் வெளியில் வர முடியும் அப்படின்னு அவரும் நம்புறாரு, மனைவியான நீங்களும் நம்புறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவரோ அல்லது தந்தையோ உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, எளிமையானதான்னு தெரியல, ஆனால் இது நம்பகமானது, நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். சரிங்களா? அமாவாசை அன்று, அதாவது நாளை அமாவாசைனா இன்று இந்த முன்னாள் இருக்கும் இல்லையா, இந்த முன்னாள் பிறக்க போகிற முன்னாள், அந்த முன்னாள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த கோவிலை பற்றிய பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அதனோட லிங்க்கு வேணும்னாலும் கொடுக்குறேன், கண்டிப்பாக மறுபடியும் பாருங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரபத்ரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு உள்ளே போகணும். அனுமந்தபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற வீரபத்ரர் கோவில், சிங்கப்பெருமாளுக்கு உள்ள அனுமந்தபுரம், அதுதான் வந்து கடைசி ஸ்டாப்பாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீரபத்ரர் கோவில் அப்படிங்கிறது இந்த விதமான பிரச்சனைகளுக்கும் மன ரீதியான பிரச்சனைகளுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பதிலை, மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆலயமாகவே இருக்குங்க. அவர் வந்து ருத்ர வீரபத்ரர் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரபத்ரர்னாலே ஆக்ரோஷமானவர், கோபம் நிறைந்தவர். ஆனால் அவர் இன்னும் ருத்ர வீரபத்ரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஆக்ரோஷமானவர். அவர் முன்னாடி நின்று கூட நம்ம வந்து சாமியை பார்த்து கும்பிடக்கூடாது. அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்தவர். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கம் வந்து பல வருடங்களாக இருக்குது, நம்பகமான பழக்கமாக இருக்குது. சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது அமாவாசைக்கு முன்னால், அமாவாசை அடுத்த நாள் பிறக்க போகுதுங்கிற பட்சத்தில் அந்த இரவு போயிட்டு அந்த கோவிலில் நீங்கள் தங்கிடணும். தங்கிட்டு யாருக்கு இந்த பழக்கம் இருக்குது, யாருக்கு இந்த பழக்கம் இருக்கோ அவங்க அங்கே வந்து ஒரு குளம் இருக்கும். குளத்தில் தண்ணி இல்லைனாலும் அங்கே வந்து குழாயெல்லாம் இருக்குது. காலையில் விடியற் காலையில் எழுந்ததும் அவங்கள தலையில் தண்ணியை ஊற்ற சொல்லிட்டு அந்த ஈர துணியோட வீரபத்ரரை போயிட்டு வழிபடணும். சரிங்களா? என்ன பண்ணணும்னா, நேராக போயிட்டு அவரோட சந்நிதியில் அவர் முன்னாடி நின்று சத்தியம் செய்யணும். அந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்க சத்தியம் செய்யணும். இனிமே நான் அந்த குடியை தொட மாட்டேன், தொடக்கூடாது, நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு சத்தியம் செய்யணும். குடிப்பழக்கம் இருக்கவங்க. இவர் இந்த பழக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும், யார் கூட்டிகிட்டு போயிருக்கீங்களோ, மனைவியோ அல்லது குழந்தைகளோ, நீங்கள் என்ன செய்யணும்னா அவர் முன்னாடி நின்று வேண்டிக்கோங்க, என் அப்பாவுக்கு இனிமே இந்த பழக்கம் வரக்கூடாது, இதை வந்து கையால் கூட தொடக்கூடாது, அதற்குரிய வழியை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு அங்கே ஒரு கயிறு கட்டுவாங்க. 10 ரூபாய் தான் வாங்குவாங்க. கயிறு கட்டுவாங்க. அந்த கயிறை வாங்கி கட்டிடுங்க.
உங்களுடைய கணவருக்கு. இல்லை அதிகபட்சம் பாதிக்கப்படுறது வந்து நேரடியாக பாதிக்கப்படுறது வந்து மனைவி தான். அதனால் நான் சொல்கிறேன், வாங்கி அவரோட கையில் கட்டிடுங்க. இந்த கயிறை நீ கழட்டக்கூடாது, சரிங்களா? கழட்டக்கூடாது, நீ சத்தியம் பண்ணியிருக்க ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு அவருக்கு சொல்லிடுங்க, சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு சத்தியம் செஞ்சு அவங்க வந்து கயிறை கட்டிட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க திரும்பி அந்த பழக்கத்துக்குள்ளே போக மாட்டாங்க, போகவும் விட மாட்டார் அந்த வீரபத்ரர், சரிங்களா? ஒருவேளை அவங்க திரும்பி மதுவை தொட்டாங்கன்னா அது வந்து ரொம்பவே வந்து ஆக்ரோஷமான தெய்வம், கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும், கண்டிப்பாக வந்து தண்டனை கொடுக்கும். அவங்கள அந்த தீய வழி பக்கம் போக விடாது. அப்படியும் மீறி அவங்க போகிறாங்க, அந்த பயத்தினாலே அவங்க போக மாட்டாங்க. ஏதாவது செஞ்சிருமோ, தெய்வம் ஏதாவது செஞ்சிருமோன்னு பயத்திலேயே அந்த பக்கம் போக மாட்டாங்க. ஒருவேளை என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு ஏதாவது ஒரு குருட்டு இதில் வந்து அவங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னா அதனுடைய பலனை கண்டிப்பாக அவங்க அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக வந்து கஷ்டப்படுவாங்க, அது உண்மைங்க. நிறைய பேர் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க மட்டும் இல்லைங்க, ஏதேதோ பல ஊர்களில் இருந்தெல்லாம் வருவாங்க அந்த கோவிலுக்கு. நான் வந்து இப்போ நான் போயிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வீரபத்திரர் கோயில். நான் வந்து போயிருக்கேன், நிறைய தடவை போயிருக்கேன். போகும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். நான் அதிகபட்சம் வந்து அமாவாசைன்னு போகிறது கிடையாது. எந்த நாள் நமக்கு தோதுப்பட்டு வருதோ அந்த நாளில் போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். ஆனால் ஒரு 2-3 தடவை நான் வந்து என்னையும் அறியாமல் நம்ம அமாவாசை நேரத்தில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. கூட்டமாக இருக்குங்க அமாவாசை நேரம் போனால் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க, கொஞ்சம் மனம் நலம் பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரியும் இருப்பாங்க. இவங்களுக்கும் இதே மாதிரி வழிபாடு முறையை தான் செய்வாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி தான் செய்வாங்க. அந்த மண்ணை மிதிச்சாலே எப்பேற்பட்ட தீய சக்தியும் வந்து நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய கணவருக்கோ அல்லது உங்களுடைய தந்தைக்கோ இந்த தீய பழக்கம் இருக்குது அப்படின்னா அது ஒரு தீய சக்தி மாதிரி தான் இல்லைங்களா? நீங்கள் வந்து தெரிஞ்சு இந்த பழக்கத்துக்குள்ளே போனவராக இருக்க மாட்டீங்க, சந்தோஷமாக போனவராக இருக்க மாட்டீங்க, ஆசைப்பட்டு உள்ளே போகிறவங்களா இருக்க மாட்டீங்க. யாராவது ஆசைப்பட்டு தான் கையில் இருக்கிற காசை ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச காசை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த மாதிரி வீணாக உடம்புக்கு எடுத்துப்பாங்களா? நீங்கள் ஆசைப்பட்டு செய்யலை, உங்களையும் மீறியாமல் தான் அந்த சக்தியானது உங்களை ஆட்டி படைக்குது இல்லைங்களா? அதனால் எந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், அந்த மண்ணை போய் மிதிச்சாலே உங்களுடைய உடம்பு வந்து சிலிர்க்குங்க. உண்மையாகவே சொல்கிறேன். அந்த கோவில் சந்நிதியில் போயிட்டு நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா அந்த அனுபவம் வந்து உங்களால் உணர்ந்தால் மட்டும்தாங்க புரியும் உண்மையாகவே. அதனால் இந்த முறையை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், இது வந்து மனப்பூர்வமாக நீங்கள் வந்து மனப்பூர்வமாக ஒத்துக்கிட்டு உங்களுடைய கணவரும் ஒத்துக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் தான் போக முடியும். கணவரை இழுத்துக்கிட்டுலாம் போக முடியாது. அவருக்கும் அந்த ஆசை இருக்குன்னா மட்டும்தான் அந்த கட்டுப்பாடு, மனக்கட்டுப்பாட்டை வீரபத்ரர், அந்த ருத்ர வீரபத்ரர் கொடுப்பார், கொடுக்க முடியும். இழுத்து கொண்டு போயெல்லாம் யாரையும் மாற்ற முடியாதுங்க. அதனால் இந்த விஷயம் நீங்கள் செய்யணும். யார் வந்து மாறணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க மனதிலையும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு தரப்பினர். அவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார், நான் எதுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டார், எனக்கு அவர் வந்து எந்த விதத்திலையுமே வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். சரிங்களா? என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி செய்யுங்க. உங்களுடைய கணவர் வந்து குடிக்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அவர் குடிக்கிற பாட்டில் ஒன்று வேணும். அது அவர் தான் குடிச்சிருக்கணும். அவர் குடித்த பாட்டில் வேணும். அவர் குடித்த பாட்டிலை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு அந்த குடிச்சிட்டு தூங்கியிருப்பார். அந்த நேரத்தில், இரவு நேரத்தில் தான் இதை செய்யணும். அந்த நேரத்தில் அவர் குடித்த பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டிலை எடுத்துக்கோங்க. அவர் படுத்திருக்காரு இல்லையா, அவருக்கு நம்ம சுற்றி போடுவோம்ல, anti clock wise clock wise சுற்றி போடுவோம் இல்லையா, அது மாதிரி 21 சுற்றுகள் வந்து இரண்டு புறமும் வந்து அவரை சுற்றுங்க அந்த பாட்டிலை வச்சு. அந்த பாட்டிலை வச்சு நீங்கள் சுற்றும் போது உங்கள் மனதில் நீங்கள் நினைக்க வேண்டியது உங்களுடைய குல தெய்வத்தை, உங்களுடைய குல தெய்வத்தை மனதில் நினச்சிக்கிட்டு இந்த பிரச்சனையிலிருந்து என்னுடைய கணவர் விடுபட்டுறணும். இந்த அது ஒரு தீய சக்தி மாதிரி தானே நம்ம நினைக்கிறோம். அது ஒரு தீய சக்தி தானே, தீய வழியில் கொண்டு போகிறது தீய சக்தி தானே. அந்த தீய சக்தியானது இனியும் வந்து என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய கணவர் வாழ்க்கையிலும் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனதார மனம் உருக வேண்டிக்கோங்க, மனம் உருக வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த பாட்டில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத இடத்துல, உங்கள் வீட்டு பின்புறமாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம், பார்த்து மற்றவங்களுக்கு கெடுதல் விளைவிக்காத அளவுக்கு, அதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நீங்கள் இதை செய்யுங்க. சரிங்களா? பள்ளம் தோண்டி அந்த பாட்டிலை இப்படி இருக்கிற பாட்டிலை தலைக்கீழாக, புரியுதுங்களா சொல்கிறது, தலைக்கீழாக அதை உள்ளே வச்சு புதைச்சிருங்க. தலைக்கீழாக வச்சு நீங்கள் மண்ணை போட்டு புதைக்கும் பொழுது நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது இந்த ஒரே விஷயம், என் கணவர் இந்த தீய பழக்கத்தை திரும்ப தொடக்கூடாது, இந்த தீய பழக்கத்தின் பக்கம் போகக்கூடாது, இது அவரை ஈர்க்கக்கூடாது, இதன் மேல் அவருக்கு ஆசை வரக்கூடாது, இனிமே அவர் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நீங்கள் அதை புதைச்சிருங்க. சரிங்களா? புதைச்சி முடிச்சிட்டிங்களா? இதுக்கு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 48 நாள் கணக்கு வச்சுக்கிட்டு தினமும் உங்களால் உடல்நிலை முடியும், உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னா தலையில் தண்ணி ஊற்றலாம். இல்லை எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா முதல் நாள் மட்டும் தலையில் தண்ணி ஊற்றுங்க, மற்ற நாட்களில் தண்ணி ஊற்ற வேண்டாம். குளித்தா மட்டும் போதும். குளிச்சுட்டு நேராக உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி, எந்த அம்மன் கோவில் இருந்தாலும் சரி, அந்த அம்மன் கோவிலுக்கு ஒரே ஒரு கற்பூரம், ஒரு எலுமிச்சை பழம் வாங்கிக்கோங்க. எலுமிச்சை பழம் ஒரு கற்பூரம் வாங்கிக்கிட்டு நேராக போயிட்டு அந்த அம்மனை 9 சுற்றுகள் சுற்றிட்டு, சுற்றும் பொழுதும் உங்களுடைய வேண்டுதல் உங்களுடைய தேவை மட்டும்தான் இருக்கணும்.
சுற்றி அம்மனுக்கு முன்னாடி சூலம் இருக்கும் இல்லையா, அந்த சூலத்தில் உங்களுடைய மனம் முருக கண்ணீர் விட்டு அந்த அம்மா கிட்ட என் வாழ்க்கை சரியாகணும், என்னுடைய கணவருக்கு இந்த பிரச்சனை போச்சுன்னா என் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்கும், அதை நீதாம்மா செஞ்சு கொடுக்கணும்னு மனம் முருக வேண்டி எலுமிச்சை பழத்தை சொருவிடுங்க. நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை அம்மா ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பழமானது அழகாக உள்ளே இறங்கும். அழகாக உள்ளே சில பேருக்கெலாம் வந்து அந்த பழம் உள்ளே இறங்காமல் கஷ்டம் கொடுக்கும். எப்படி அந்த எலுமிச்சை பழ சாறானது விழுதோ அதே மாதிரி தாயின் உள்ளமானது உருகி அவங்களுடைய கருணை நம் மீது பொங்கி எழும், நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். எலுமிச்சைப்பழம் சொருவிட்டு அந்த கட்டி கற்பூரத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்துடுங்க. இது மாதிரி 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 48 நாள் கணக்கு வச்சுக்கிட்டு 48 நாளும் இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரம் செய்யும் பொழுதே உங்களுக்கு மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த 48 நாள் முடியும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டுன்னு ஒரு தீய பழக்கத்துலேருந்து யாராலையும் வெளிவர முடியாது. சட்டுன்னுலாம் வெளில வர முடியாது, வெளியில் வரக்கூடவும் கூடாது, அது பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாருங்கள். நடுவில் எதற்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறீங்கன்னாலும் கண்டிப்பாக போகலாம். இந்த வழிபாடு முறையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு முறை உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க இந்த போதை பழக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு, ஆனால் உங்களுடைய கணவர் வரமாட்டாருங்கிற பட்சத்தில் கூட இந்த வழிபாடு முறை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கணவரே ஒத்துக்கிட்டு வா போகலான்னு கூப்பிடுவார். எனக்கு இந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வரணும், வா போகலாம் அப்படின்னுட்டு அவருடைய மனதை கூட மாற்ற வல்லது இந்த வழிபாடு முறை. கண்டிப்பாக கைமேல் பலன் இருக்கும், நம்பிக்கையாக செய்யுங்க. மனைவிமார்கள் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கணவருக்கு நல்ல மாற்றம் இருக்கிறத உங்களால் வந்து பார்க்க முடியும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றம் வரும், மேல்மேலும் உயரும். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மூலயமா கண்டிப்பாக இந்த பதிவு நிறைய பேருக்கு போய் சேரும். நிறைய பேருக்கு போய் சேரும் பொழுது அதனுடைய பலனும் நிறைய பேர் அடைவாங்க இல்லைங்களா? நம்மால் முடிஞ்சது அதையாவது செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை முழுசாக பார்த்து உங்கள் அனைவருக்குமே நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பதிவுகள் நம்ம சேனலில் என் மூலயமா உங்களை தேடி வரும். நன்றி. ஓம் முருகா.
Sakthiyumnaanum. Like, share, subscribe.